கோவை வருகை தர இருக்கின்ற மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு வரவேற்பளிக்கின்ற ஏற்பாடுகளை பற்றியெல்லாம் கட்சியினுடைய நிர்வாகிகளோடு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் காவல்துறையினுடைய கட்டுப்பாடு பல இடங்களில் மிக கடுமையாக இருக்கிறது பாதுகாப்பு என்பது முக்கியம்தான் என்றாலும் கூட அவரை வரவேற்பதற்கு வருகை தரக்கூடிய கட்சியினுடைய தொண்டர்களுக்கு எந்தவித அசௌகரியமும் இல்லாத மாதிரி அவர்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடம் மற்றும் அவரை வரவேற்பதற்கான கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான இடத்தையெல்லாம் காவல்துறை முழுமையான ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுத்து அந்த இடத்தை மார்க் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் தொடர்ச்சியாக எங்களோடய மாவட்ட தலைவர் மாநில பொதுச் செயலர்லாம் காவல்துறை அதிகாரிகளோடு இருக்காங்க ஆனாலும் அவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது விரைவாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு இவை இல்லாமல் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கின்ற விதமாக தென்னிந்திய இயற்கை விவசாயிகளுடைய கூட்டமைப்பினுடைய கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொள்வது என்பது இயற்கை விவசாயத்தை முன்னிறுத்தி விவசாயம் செய்கின்ற விவசாயத்திற்கு புதிய மறுமலர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளுக்கும் இது உத்வேகம் அளிக்கும் ஏனென்றால் கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக ரசாயன உரத்தினுடைய பயன்பாடு என்பது மிக அதிக அளவில் இங்கு மண்ணினுடைய தன்மையை அதனுடைய உயிர் தன்மையை போக்குகின்ற அளவிலே மாறிக்கொண்டிருக்கிறது இந்த இயற்கை வேளாண்மை என்பது நம்முடைய முன்னோர்கள் இரண்டாயிரம் வருடங்களாக நமக்கு அழித்து சென்றிருக்கக்கூடிய கொடை இந்த காலகட்டத்தில் நம்முடைய மண்ணினுடைய உயிர் தன்மையை பாதுகாப்பதற்கு இயற்கை விவசாயத்தை நோக்கி நம்முடைய விவசாயிகளை ஆர்வத்தோடு திருப்புவதற்கு நாளை பிரதமர் கலந்து கொள்கின்ற கூட்டம் என்பது ஒரு புதிய உந்து சக்தியை அளிக்கும் என நம்புகிறோம் இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக இவ்வளவு தூரம் வந்து இந்த விவசாயிகளை பிரதமர் சந்திக்கிறார் என்பதே தமிழகத்திற்கான ஒரு பெருமையாக பார்க்கிறோம் ஏனென்றால் தமிழகம் இயற்கை விவசாயத்தில் பல்வேறு புதிய முன்னெடுப்புகளை ஏற்படுத்தி கொண்டு தனக்கென ஒரு தனியிடத்தை இந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்துவார்கள் அந்த கூட்டமைப்பும் இதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் வேளாண் துறை தரமான ஒரு பிரைம் தென்னிந்திய அளவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரதமர் கலந்து நிகழ்ச்சிகளில் சில சமயம் மாநிலத்தினுடைய முதலமைச்சரே கலந்து கொள்வதில்லை நேரடியாக நாங்களே வந்து ராமேஸ்வரத்தில் பார்த்தோம் அதற்கு பின்பாக வந்து திருச்சியினுடைய ஏர்போர்ட்டில் கூட பார்த்தோம் முதல்வர் ஊட்டியில ஒரு தடவை கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட அவர் வரவேற்க வரல அரசியல் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் கூட ஒரு நாட்டினுடைய பிரதமர் வருகின்ற பொழுது மாநிலத்தினுடைய முதல்வர் வரவேற்பது என்பதுதான் ஒரு தகுந்த ஒரு புரோட்டோக்காலாக இருக்கும் அதே போல் வேளாண்மை அமைச்சர் இந்த மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் தமிழகத்திற்கு கிடைக்கின்ற பொழுது தமிழகத்தினுடைய சார்பிலே நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இன்று சட்டப்பேரவையில் வேளாண்மை துறைக்கென தனியான ஒரு பட்ஜெட்டை இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால் தாக்கல் பண்ணுறாங்க நான் கூட வேளாண்மை பட்ஜெட்டுக்கு பின்னால் வந்து பேசும்போது பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவேன் அதில் கிட்டத்தட்ட எண்பது சதவிகித அறிவிப்புகள் என்பது மத்திய அரசாங்கத்தோட உதவியோடு தான் நிறைவேற்றுவாங்க மத்திய அரசோட நிதி எடுத்துக்குவாங்க அதுக்கு மாநில அரசுல ஒரு பேர் தான் வேளாண்மை துறை பட்ஜெட்டை போட்டிருக்காங்க இந்த இயற்கை விவசாயம் என்பதை ஊக்குவிக்கிறதுக்காக அறிவிப்புகள் எல்லாம் இருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது மாநில அரசு கூட இந்த மாதிரியான விவசாய அமைப்புகளோடு ஒருங்கிணைந்து ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தினால் தமிழகத்திற்கு அது நல்லது முற்போக்கு வழக்கமாக ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிக்கிற போஸ்டரோ இல்லை எந்த போஸ்டர் போட்டால் கூட சட்டத்தின் படி என்ன எதிர்பார்க்கப்படுகிறது அதை அச்சிட்ட பிரிண்டர் யாரு அவங்களோட ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறது கட்டாயம் எல்லாரும் தெரிவிக்கணும் அது நான் அடித்தாலும் சரி எங்கள் கட்சி நிர்வாகிகள் யார் அடித்தாலும் இதுதான் எந்த அமைப்புகள் அடித்தாலும் அதுதான் ஆனால் முற்போக்கு அமைப்புகள் அப்படிங்கிற பேரில் ஒரு போஸ்டர் அது தவறுதலான பொய் பிரச்சாரம் இரண்டு பிரிவுக்கிடையே வன்முறையை தூண்டுகின்ற விதத்திலே பிரிவினைவாதத்தை தூண்டுகின்ற விதத்தில் ஒரு போஸ்டர் பீகார் மக்களோட தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழகத்தை மக்களை இழிவுப்படுத்துகிறதுக்காக கருப்பு கொடியா கொஞ்ச நாள் இந்த கருப்பு கொடி விஷயத்தெல்லாம் பார்க்காம அப்படியே கண்டிக்காமல் இருந்தாங்க ஏன்னா நிறையா வர வரவேண்டி இருக்குது இருந்துன்னு இப்போ தேர்தல் வந்துடுச்சு திமுக எப்படியாவது மக்களோட கோபத்தை தசை திருப்பினோனா அந்த கருப்பு கொடி கருப்பு பலவனெல்லாம் திருப்பி ஆரம்பிக்க முடியுமான்னு அந்த என்ன சொல்லுவாங்களே பழமொழி குரங்கு வந்து என்ன குட்டி வச்சு சூடு பார்க்குற விதமாக இப்போ இந்த முற்போக்கு அமைப்புகள் அப்படிங்கிறத எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது தமிழ்நாட்டோட க தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோடு இதை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது ஏனென்றால் இந்த பிரிவினைவாத அமைப்புகளுக்கு இந்த முற்போக்கு அமைப்புகளுக்கெல்லாம் பின்னால் யார் இருக்காங்கன்னு பார்த்தா திமுக காரங்க தான் இருக்காங்க தீகா காரங்க தான் இருக்காங்க அதனால் இந்த கருப்பு பலூன் கருப்பு கொடி இந்த மாதிரி விஷயத்தை தமிழகத்தினுடைய அரசு அனுமதித்தால் தமிழகத்தினுடைய முதல்வர் எந்த இடத்துக்கு வந்தாலும் எந்த மாவட்டத்துக்கு வந்தாலும் பிஜேபிக்காரங்க இதே மாதிரி செய்வாங்க ஏனென்றால் ஒரு நாட்டின் பிரதமர் வருகின்ற பொழுது அதுவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பங்களிப்பு கொடுப்பதற்காக வருகின்ற பொழுது இதை எச்சரிக்கையோடு யார் அந்த என கண்டறிந்து அவர்களை முன்பாகவே கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை உயர்துறை வந்து வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க அரசு அதிகாரிகளுக்கு சரியான பணிச்சுமை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க என்ன ஷார்ட் அண்ட் பீரியட் தான் இருக்குது நோ சிக்ஸ் நம்ம பண்ணணும் இந்த டிசம்பர் எட்டு நாற்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் அறுபத்தெட்டாயிரம் பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் எப்படி ஒரு மாசத்துல பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறேன் அதாவது முதல்ல எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும்ங்க இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க இதுக்கு வந்து கவர்மெண்ட்டை ஸ்பான்சர் பண்ணுற ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு கீழே வேலை செய்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்டாஃபு உங்களோட கவர்மெண்ட் சர்வெண்ட்டு எப்படி வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க ஒன்று ரெண்டாவது அறுபத்தெட்டாயிரம் பூத்தில் பிஎல்ஓ இருக்காங்க இல்லை வந்து ஆறு கோடி வாக்காளர்கள் எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம் நீங்கள் வாக்குச்சாவடி மையத்தில் ஃபார்ம் எடுத்துகிட்டு அங்கே ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்க இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் நீங்கள் தான் சொல்கிறீங்க எண்பத்தைந்து சதவீத வாக்காளர்கள் ரெண்டு வார காலத்துக்குள்ளே பண்ணி முடிச்சிட்டோம் இன்னும் நம்மளுக்கு ரெண்டு வார காலம் இருக்குது என்ன பண்ணுறாங்க நானே வாக்கு சாவடிக்கு நேராக போய் என் தொகுதியில் பார்த்துட்டு வரேன் மக்கள் அவ்வளவு ஆர்வமாக வந்து தங்கள் வாக்குகளை பதிவு செய்து கொள்கிறார்கள் எந்த சிக்கலும் கிடையாதுங்க எந்த இடத்துலலாம் வாக்காளர்கள் இல்லையோ அதை குறித்து வச்சுட்டு வீடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க பனிச்சுமை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதுக்கான பல்வேறு முயற்சிகளை எடுக்கலாம் தமிழ் கோயம்புத்தூரில் பாருங்கள் எத்தனை கல்லூரிகள் இருக்குது கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்து தன்னார்வ தொண்டர்களாக அவர்களை பயன்படுத்தினால் நம்ம வந்து ரெண்டு வார காலத்தில் இன்னும் எவ்வளவோ காரியத்தை பண்ண முடியும் செய்கிறதுக்கு முதல்ல மனசு வேணுங்க செய்கிறதுக்கு ஒரு பக்கம் ஆட்கள் இருந்தால் கூட அரசியல் காரணத்துக்காக இந்த எஸ்ஐஆரை ஏதாவது குளறுபடி பண்ண முடியுமா தங்களோட போலி வாக்காளர்களை அப்படியே வச்சுக்க முடியுமா கள்ள ஓட்டு போடுறத திமுகவுக்கு பெரிய பலம் அதனால் கள்ள ஓட்டு போடுறதுக்கு நம்ம அப்படியே வச்சுக்க முடியுமான்னு பார்க்கறதால தான் இந்த எஸ்ஐஆரை எதிர்த்துட்ருக்காங்க இது பாஜக ஆளுகிற அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் எஸ்ஆர் அமல்படுத்துனாங்க நாங்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குரிய தே இது கேரளா தமிழகம் உள்ளிட்ட பகுதிகளில் மாநிலங்களில் எஸ்ஐஆர் அமல்படுத்துகிறாங்க இதுவே பாஜகடியான விஷயமா தான் பார்க்குறோம்ன்ற மாதிரி சொல்வோம் அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலத்திலையும் அமல்படுத்துகிறாங்க அசாமில் தேர்தல் வேலைன்னு யார் சொன்னாங்க நம்மளை மாதிரி தான் அசாமுக்கு தேர்தல் அஞ்சு மாநிலத்துக்கு ஒரே நேரத்தில் தான் தேர்தல் யாராவது அசாமில் தேர்தல் வரலன்னு சொன்னாங்களா அவங்கள நம்மள மாதிரி இப்போ தேர்தலுக்கு போகிறாங்க இருபத்தாறு ஆளுகின்ற மாநிலங்களில் எஸ்ஆர் அமல் பண்ணுறது பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் ஏன்னா நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே அந்த மாநிலங்களுக்கு தனித்துவமானது அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ கூடங்க மற்ற மாநிலங்கள்லாம் அரசாங்கம் மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அறுபது நாற்பது ஐம்பது ஐம்பது இந்த மாதிரி தான் நிதி பங்கீடு இருக்கும் ஆனால் நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பத்து அப்படின்னு இருக்கும் எழுபது முப்பதுன்னு இருக்கும் ஏனென்றால் அது ரொம்ப வந்து இயற்கை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கக்கூடிய இடம் அங்கே வந்து மற்ற இடத்து மாதிரி கம்பேர் பண்ண முடியாது அதே மாதிரி அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் கூடங்க பங்களாதேஷ் அங்கிருக்கக்கூடிய பங்களாதேசிகள் இல்லை அங்கிருந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பங்களாதேஷில் கொடுமையை வந்து தாக்குப்பிடிக்க முடியாமல் பக்கத்து மாநிலமான அஸ்ஸாமுக்கு தான் அதிகமாக வந்திருக்காங்க அது ரொம்ப நெடுங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதை வந்து அந்த தன்மையோட தேர்தல் ஆணையம் அணுகுது வரவேற்பு பிரதமருக்கு வந்து எங்களோட மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இந்த வரவேற்பு குழுவுக்கெல்லாம் பொறுப்பெடுத்துட்டு மாநில செயலாளர் திரு இந்த மாவட்டத்தோட தலைவர் திரு ரமேஷ்குமார் பக்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டத்தினோட தலைவர்கள்லாம் ஒருங்கிணைந்து வரவேற்பு ஏற்பாடுகள் கலை நிகழ்ச்சிகள் தனியா பெண்கள் தனியா மகளிர் தனியா வரவேற்பு இளைஞர் அணி தனியா வரவேற்பு இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய கலாச்சார நிகழ்ச்சிகள் குறிப்பா வந்து நாதஸ்வரம் தவில் பரதநாட்டியம் இந்த மாதிரியான வரவேற்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் வரவேற்பு ஏற்பாடுகளில் நாங்கள் ஐம்பதாயிரம் பேர் கலந்துக்கிறக்காக எல்லா ஏற்பாடு பண்ணி பீகார் வெற்றிக்கு பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்று நினச்சி மிகப்பெரிய ஒரு தேர்தல் பணியை வந்து பாஜக கொண்டு வந்துச்சு அதே போல் தமிழகத்துலேயும் அதிமுக மாமாக்களோட பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணைத்து வரக்கூடிய தேர்வு சந்திப்பிற்கான பணிகளில் பாஜக இல்லை முதல்ல பிரிந்து சென்றவங்க யாருங்க சொன்னாங்க எல்லோரும் எங்களோடதான் இருக்காங்க செங்கொட்டேனு ஒன்றவர்கள் டிடிவித்துலர் போன்றவர்களும் அதெல்லாம் கட்சி தேர்தல் நெருங்க நெருங்க எங்களோடய கட்சி தலைமை இந்த விஷயத்தெல்லாம் அணுகும் ஆனால் பீகார் வெற்றிக்கு பின்பாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பீகார் மாதிரியே தமிழ்நாடு வருமாங்கிற ஒரு கேள்வி ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஆவல் இருக்குது இப்போ வந்து அதிமுகவும் சரி எங்களோட கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் சரி இந்த வரவேற்பில் கூட அதிமுகவும் சேர்ந்து தான் கலந்துக்கிறாங்க அதனால் கிரவுண்ட் லெவலில் ஒரு பெரிய உற்சாகம் பீகார் வெற்றிக்கு பின்பாக எங்களோட கூட்டணியில் இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்குது ஆனால் கிளியாக இருக்கிறது வந்து வெறுமனே திமுக மட்டும்தான் எப்படி வீட்டுக்கு அவங்கள அனுப்புகிறதுங்கிறதோ இவளோட எங்களோட நோக்கமே ஓகே நன்றி